நாளைக்கே குழந்தை பிறந்தா ஹாஸ்பிட்டல் செலவு இருக்கு அந்த குழந்தைய நல்லா படிக்க வைக்கிற செலவு இருக்கு இப்படி எவ்வளவு செலவு இருக்கு அதை பத்தி நீ கொஞ்சம் கூட யோசிக்காம நீ பாட்டு காசு எடுத்து கொடுத்துருக்க உனக்கு எல்லாம் கொஞ்சமா அறிவு இருக்கா இல்லையா நான் என்ன வீண் செலவா பண்ண ஹாஸ்பிட்டல் செலவுக்கு தானே பணம் கொடுத்தேன் இதுக்கு தான் உங்ககிட்ட கல்யாணம் தப்பவே சொன்னேன் நான் சம்பாதிக்கிற காசு பணம் எல்லாம் என் அம்மா அப்பாக்கு தானே நீங்க தான் முடியாதுன்னு சொன்னீங்க ச்சே இவ்ளோ சம்பாரிச்சு என்ன பிரயோஜனம் என் அம்மா போட ஹாஸ்பிட்டல் செலவு கூட என்னால பணம் கொடுக்க முடியல வீட்டு கஷ்டம்னா அதுக்கு செலவு பண்ணதான் கூட பிறந்த ரெண்டு அண்ணன் தம்பி இருக்கானுங்கல்ல அது மட்டும் இல்லாம அமெரிக்கா துபாய் சாப்ட்வேர் கம்பெனில வேலை பார்த்து மாசம் ரெண்டு லட்சம் செலவு காசு கொடுக்க மாட்டாங்களா ஹலோ சொல்லுங்கம்மா மீனாக்கு உடம்பு சரியில்லைன்னு இப்போ தான் டேப்லெட் போட்டு தூங்கிட்டு இருக்காமா ஆமாம்மாமா அத்தைக்கு உடம்பு சரியில்ல ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கீங்கன்னு மீனா சொன்னா இப்போ எப்படி இருக்காங்க மாமா ஓ மாமா அப்பா எடுத்துக்காதீங்க மாமா இப்போ என்கிட்டயும் சுத்தமாக காசு இல்லை நகையும் இல்லை உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணும்போது வரதட்சணையாக ஏதாச்சும் நகை வாங்கியிருந்தா கூட அதை இப்போ அடமான வச்சு காசு அடி பண்ணி கொடுத்துருப்பேன் ஆனால் நான் தான் வரதட்சணையே வாங்கலையே மாமா அது மட்டும் இல்லாம இந்த மாசம் ரொம்ப டைட்டா இருக்குமாம்மா இந்த மாசம் பேங்க் லோனு ஹோம் லோனு கார் லோனு எங்களுக்கே ஆயிரத்தி எட்டு செலவு இருக்குமாம்மா அதெல்லாம் எப்படி கட்ட போறேன்னே தெரியல நீங்க வேணா உங்க பசங்கள்ட்ட கேட்டு பாருங்களேன் அதான் கரெக்டா இருக்கும் மாமா எனக்கு ஒரு முக்கியமான கால் வருது நான் அப்புறம் கூப்பிட்றேன் இங்க பாரு இதுக்கப்புறம் எனக்கு தெரியாம உங்கள் வீட்டுக்கு காசு கொடுக்க வச்சுக்கிட்டேன் அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு உனக்கே நல்லா தெரியும் ஹலோ ஹலோ தம்பி சொல்லுமா எப்படி இருக்க வக்கீல் ஃபோன் பண்ணாருப்பா அப்பாவோட பைக் ஆக்சிடென்ட் பண்ணோம் இருபது லட்ச ரூபாய் வந்திருக்காம்பா சூப்பர்மா இதுக்கப்புறம் நம்ம எல்லா பிரச்சனையும் தீரப்போகுது முதல்ல வக்கீலுக்கு கொடுக்க வேண்டிய ரெண்டு பர்சன்ட் கொடுத்துருங்க அதுக்கப்புறம் அப்பா ஹாஸ்பிட்டல் செலவுக்காக உங்க ஓனர்ட்ட ஒரு அஞ்சு லட்ச ரூபா வாங்கினீங்கல்ல அதை வட்டி முதலுமா சேர்த்து அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரமா கொடுத்துருங்க அதான் கரெக்டா இருக்கும் தம்பி அது வந்து சொல்லுங்கம்மா என்னாச்சு நான் ஒன்று சொல்றேன் அம்மா மேல கோபப்படாதப்பா

உன் பொண்டாட்டி வீட்டில் இருக்கிற யாரையும் உனக்கு பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும் அதனால தான் உன் பொண்டாட்டி கொடுத்த பணத்தை சொல்லாமல் மறைச்சப்பா உனக்கு தெரிஞ்சா நீ ரொம்ப பிரச்சனை பண்ணுவல்ல அதனாலதான்ப்பா உன் பொண்டாட்டி நம்ம கொலை சாமி மாதிரிப்பா அவன் பண்ணுறேன் என் புருஷன் இன்னைக்கு உயிரோடு போயிருந்திருக்க மாட்டார்றா ஹலோ மாமா எங்கே இருக்கீங்க நீங்கள் ஜிஹெச்சுக்கெலாம் போவேணா நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க வி ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுங்க மாமா நான் அத்தைக்கு அட்மிஷன் போடுறேன் நீங்கள் அதே ஆட்டோவில் வந்துடுங்க மாமா அப்புறம் மாமா நடந்த எல்லாத்துக்கும் ரொம்ப சாரி மாமா சரிங்க